YaanTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கலாச்சார நிகழ்வுகள்ல சென்னை புத்தக கண்காட்சியும் ஒண்ணு. தொடர்ந்து 48 வருஷமா நடக்கிற இந்த நிகழ்வுக்கு உலகத்தோட பல இடங்கள்ல இருந்து வாசகர்கள் வருவாங்க. நூற்றுக்கணக்கான பதிப்பகங்கள், ஆயிரக்கணக்கான தலைப்பிலான புத்தகங்கள்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்க முடியும். இன்ஃபேக்ட் 10% தள்ளுபடி விலையிலையும் வாங்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, எழுத்தாளர்கள், அறிஞர்கள், கலைஞர்கள்னு பலரையும் நம்ம அங்க போனா சந்திக்கலாம். இந்த கண்காட்சியில தினமும் சொற்பொழிவுகள், புத்தக வெளியீடுகள், கலை நிகழ்ச்சிகள்னு நிறைய நடக்கும். இந்த வருஷத்தோட புத்தக திருவிழா Dec 27 ஆரம்பிச்சு Jan 12 வரை நந்தனத்துல இருக்கிற YMCA கிரவுண்ட்ல நடக்க போகுது. வாய்ப்புள்ள எல்லாரும் அவசியம் கலந்துக்க வேண்டிய நிகழ்வு இது. இந்த புத்தக கண்காட்சியை ஒட்டி சில முக்கியமான புத்தகங்களை உங்களுக்காக YaanTamil அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கும். புத்தக கண்காட்சிக்கு வர்ற சில பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு என்ன புத்தகம் வாங்கி தரலாம் அப்படின்னு முடிவெடுக்க தயங்குறத பார்க்க முடியுது. அதுக்காகவே கிங் விஸ்வா அப்படிங்கிற எழுத்தாளர் ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. சிறுவர்களுக்கான உலக புத்தக அலமாரி அப்படிங்கிறது தான் புத்தகத்தோட தலைப்பு. உலக அளவுல சிறந்த, அதிகம் வாசிக்கப்பட்ட, பரிந்துரைக்கப்பட்ட 20 ஆங்கில புத்தகங்களை பற்றி அந்த புத்தகத்துல எழுதியிருக்காரு. அந்த புத்தகங்களின் சிறப்பு, அதை எழுதியவங்களை பற்றிய குறிப்பு, இப்படி பெற்றோர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. இந்த புத்தகத்தை நீங்க வாங்கணும்னா கண்காட்சியில யாவரும் பதிப்பக அரங்கு ஸ்டால் எண் 15, 16ல கிடைக்கும். ஆன்லைன்ல வாங்கணும்னு விரும்புறவங்க www.b4books.com, அதாவது BE4books.com அப்படிங்கிற தளத்துல வாங்கிக்கலாம். அதெல்லாம் சரி, குழந்தைங்களுக்கு தமிழ் கதை புத்தகம் என்ன வாங்கலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? அத அடுத்த வீடியோல சொல்றோம். புத்தக திருவிழாவில சந்திப்போம். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய். நன்றி.